இன்றைக்கி 1 kg அளவு chicken biryani simple and taste-ஆக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி 1 kg அளவு chicken biryani செய்கிறதுக்கு 3/4 கிலோ அளவு நல்லா ஒரு மீடியம் சைஸ் சிக்கன் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு இது நம்ம மேரினேட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி செய்கிறதுனால டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ அதுக்கு மேரினேட் பண்ணுறதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு தனியாத்தூள் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்தது சிக்கனை ஊற வைக்கிறதுக்கு 100 கிராம் அளவு கெட்டியான புளிக்காத தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்ததுக்கு அப்புறமா 2 டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சியும் பூண்டும் சம அளவு அரைச்சி சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் இஞ்சியோட அளவு அதிகமாக இருந்தால் உங்களுக்கு biryani சாப்பிட்டதுக்கப்புறம் நெஞ்செரிச்சலாக இருக்கும். அதனால தான் இஞ்சி பூண்டு சம அளவு எடுத்துக்கோங்க. கடைசியாக புதினா சேர்த்து நல்லா அந்த சிக்கனை பிசைஞ்சிக்கலாம். இதை ஒரு 1/4 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு நல்லா biryani சாப்பிடும்போது சிக்கன் நல்லா ஜூஸியாக இருக்கும். நீங்கள் மேரினேட் பண்ண சிக்கனில் லெமன் ஜூஸ் சேர்த்து கூட மேரினேட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி biryani செய்யும்போது ஜீரக சம்பா அரிசி யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி 1 கிலோ அளவு ஜீரக சம்பா ரைஸ் எடுத்திருக்கேன். அதை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்க போகிறேன். அடுத்ததாக biryani தாளிக்கிறதுக்கு அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. பாத்திரம் நல்லா சூடானதுக்கப்புறம் 100 ml அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கோங்க.
எண்ணெய் நல்லா
சூடானதுக்கப்புறம் நம்ம எடுத்திருக்க ஸ்பைசஸ்லாம் சேர்த்துக்கலாம். பட்டையை தட்டி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் biryani நல்லா உங்களுக்கு வாசமாக இருக்கும். இந்த ஸ்பைசஸ்லாம் சேர்த்ததுக்கப்புறம் கரிஞ்சிடாமல் பார்த்துக்கோங்க. பட்டை கிராம்பெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் 4 பெரிய சைஸ் வெங்காயத்தை நீள நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் உங்களுக்கு நல்லா வதங்கணும். கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க. சீக்கிரமாக வதங்கிரும். நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கிக்கோங்க. வெங்காயம் கொஞ்சமாக வதங்கினதுக்கப்புறம் 4 பச்சை மிளகாவை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சேர்த்துருக்க பச்சை மிளகாவும் அந்த வெங்காயமும் நல்லா வதங்கணும். அப்போ தான் biryani உங்களுக்கு நல்லா கிரேவியாக சூப்பராக இருக்கும். வெங்காயமும் பச்சை மிளகாவும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு 3 பழுத்த பழம் தக்காளியை பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாம் நல்லா வதங்கணும். அப்போ தான் biryani நல்லா உங்களுக்கு கிரேவியாக கிடைக்கும். வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்க சிக்கனை அந்த வெங்காயம் தக்காளியோட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயமும் தக்காளியும் இந்த மாதிரி நல்லா மசீர் அளவு வெந்ததுக்கப்புறம் நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்க சிக்கனை சேர்த்துக்கலாம். சிக்கனை சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப கிண்ட வேணாம். ஏன்னா ஊற வச்சிருக்க சிக்கன் இல்லையா, சீக்கிரமாக வந்து உடஞ்சி போயிடும். நம்ம சேர்த்த அந்த வெங்காயம், தக்காளி, சிக்கன் எல்லாம் ஒன்று சேர்ந்து நல்லா ஒரு கிரேவி மாதிரி தொக்கா இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அப்போ தான் உங்களுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த ஸ்டேஜில் உப்பு காரம்லாம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி தொக்கா வந்ததுக்கப்புறம் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு 1 கிளாஸ் அரிசிக்கு 2 கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு 4 கிளாஸ் அளவு அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு 8 கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். ஜீரக சம்பா அரிசிக்கு இந்த அளவு தண்ணி சேர்த்திங்கன்னா தான் உங்களுக்கு நல்லா அரிசி நல்லா பூக்க வேகும். தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் biryani ரொம்ப கிண்ட வேணாம், சிக்கன்லாம் உடஞ்சி போயிடும். அடுத்ததான் ஒரு 4 ஏலக்காவை தட்டி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஏலக்காவை கடைசியாக சேர்க்கறதுனால biryani நல்லா வாசமாக இருக்கும். கடைசியாக கட் பண்ணி வச்சிருக்க புதினா கொத்தமல்லியை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு காரம்லாம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம சேர்த்துருக்க தண்ணி நல்லா சூடாகி ஒரு கொதி வரணும். தண்ணி ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம ஊற வச்சு வச்சிருக்க அரிசியை தண்ணியெலாம் வடிச்சிட்டு சேர்த்துக்கலாம்.
அரிசியை சேர்த்ததுக்கப்புறம் மெதுவாக அந்த மசாலாவோட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அரிசி உடையாத மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. நல்லா உங்களுக்கு அரிசி இந்த மாதிரி ஒரு பதம் வரளவு வெந்ததுக்கப்புறம் நம்ம தம் போட்டுக்கலாம். தண்ணியில் நல்லா வடிஞ்சு இந்த மாதிரி கொஞ்சம் பூக்க வெந்ததுக்கப்புறம் தம் போட்டால் கரெக்டாக இருக்கும். நான் இன்றைக்கி தம் போடுறதுக்கு தோசைக்கல் மேலே சட்டி வச்சதுக்கப்புறம் அடுப்பை மீடியம் சிம்மில் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுட்டீங்க அப்படின்னா நல்லா உங்களுக்கு biryani இந்த மாதிரி பூக்க வெந்து வந்துடும். அரிசி நல்லா வெந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த தோசைக்கல் மேலேயே ஒரு 5 நிமிஷம் எந்த வித ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அரிசி நல்லா உடையாமல் இந்த மாதிரி உதிரி உதிரியாக biryani ரெடி ஆகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.